Hello friends, களாக்காய் இந்த சீசனில் கிடைக்குங்க. இதை எப்படி ஊறுகாய் போடுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. வாங்க இதை எப்படி நம்ம ஊறுகாய் போடுறதுன்னு பார்க்கலாம். இது சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு காம்பெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே ஊ ஊறட்டுன்ட்டு விடுங்க. ஒரு பேனில் முதல்ல இதுக்கு வந்து ஒரு இது பவுடர் அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூனு கடுகும் ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெடித்த பிறகு அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. கடுகும் வெந்தயமும் க வெந்தயம் நல்லா செவந்த பிறகும் கடுகு நல்லா வெடித்த பிறகும் அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த களாக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற உப்பு போட்ட களாக்காயை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி விடுங்க. மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் அது ரெண்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனு ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் வேகட்டுன்ட்டு சிம்லேயே வைங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வெந்த பிறகு நம்ம அந்த ரோஸ்ட் பண்ணி ட்ரை அரைச்ச அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய பவுடரையும் வெந்தயமும் கடுகும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ண பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. கொஞ்சமாக ஆயில் வேணால் கம்மியாக இருந்ததுன்னா மேலே கொஞ்சம் ஆயில் விட்டிங்கன்னா சீக்கிரம் கெடாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான ஊறுகாய் ரெடி. Thanks for.